துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். பொதுவாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இந்த மாதிரியான பெயர்ச்சி காலகட்டத்தில் நம்மளுடைய ராசிக்கு என்ன மாதிரியான யோக பலன்களையும் கெடு பலன்களையும் தரவிருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு நிறைய ஆர்வங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கும் பொதுவான பலன்களாக தான் நம்மளால் இன்றைக்கும் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கிரகம் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இப்போ இப்போ எடுத்துக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் யார், அது என்ன மாதிரியான தன்மைகளை அதாவது கேரக்டரை கொண்டு இருக்கு அப்படிங்கிறதையும், அதே போல் அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன, பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு தெளிவும் விழிப்புணர்வு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக அவசியம். இந்த காலகட்டத்தில் இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இந்த ஒரு வருட காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோச்சாரத்தில் குரு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு அது என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குது அப்படிங்கிறதையும், எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகம் பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் குருவனுடைய பார்வை எந்தெந்த ராசிகளுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும், இது என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இப்போ பொதுவாக குரு யார் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் இயற்கையிலேயே ஒன்பது கிரகங்கள்ல சுபராக இருக்கக்கூடியது இந்த குரு. இந்த குரு அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய இடம் அல்லது நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல பலம் பொருந்தியதாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு ஜாதகர் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் அனைத்து நற்பலன்களையும் அந்த பார்வையின் ரீதியாகவே, அதாவது தோஷங்கள் இருந்தாலும் கூட அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த குருவினுடைய பார்வையின் மூலமாக நம்மால பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுப கிரகமாக இருக்கக்கூடியது நம்முடைய ஜனன ஜாதகத்துல என்ன மாதிரி அமைப்புல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு மிக அவசியமான ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த குருன்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் பலம் பொருந்தியதாக ஒரு ஜாதகருக்கு இருக்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களை, சுப நிகழ்ச்சிகளை அவர்களால் சாதாரணமாக அடைய முடியுது. இதே ஒரு ஜாதகருக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுப கிரகமானது பலம் பொருந்திய இடத்துல இல்லை அப்படின்னாலோ அல்லது சரியில்லாத இடத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டாக அமையக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் சரி, அல்லது அஷ்டமாதிபதியாக பாதகாதிபதியாக அதில் நிற்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் சரி, அவயோக கிரகமாக இருக்கும் பட்சத்தில் கூட அல்லது குறைந்த பாகையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் கூட இது மாதிரியான நிறைய பிரச்சனைகளை இந்த குருவின் மூலமாக நம்ம சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகிறது.
சுபகாரியங்களை கடைசி நேரத்தில் கூட தடை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இந்த பாதகஸ்தானத்தில் இந்த குரு இருக்கும் பொழுது நம்ம அதை அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை நிறைய பேர் இன்னைக்கும் கடந்துகிட்டு இருக்கிறோம். கடைசி நேரத்தில் கூட உத்தரவில்லாத ஒரு சுப நிகழ்ச்சி வந்து பயத்தோடு நம்ம வந்து அணுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்றைக்கும் நம்ம பலர் அனுபவிச்சுட்டு இருக்கிறதா இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை குரு நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது மூலமாக நம்மளால் அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த பெயர்ச்சி காலத்தில் குருவினுடைய பார்வை அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக பார்க்கணும். பொதுவாக குருவினுடைய பார்வை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குரு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று இடங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குருவாகிய சுபருக்கு உண்டு. அடுத்ததாக இந்த குருவினுடைய காரகத்துவமான விஷயங்கள் என்ன, உடல் உறுப்பு ரீதியாக என்னென்ன விஷயங்களை அது குறிக்கவிருக்குது, உறவு ரீதியாக குரு அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்கள், அதே போல் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் எந்தெந்த மாதிரியான காரகத்துவ தொழில்களை குறிக்கக்கூடியது, படிப்புகளை குறிக்கக்கூடியது, என்ன மாதிரியான பொருட்கள் சார்ந்த விஷயங்களில் தொழில்கள் பண்ணும் பொழுது அது அது சார்ந்த காரகத்துவ விஷயங்களை நமக்கு வாழ்க்கை முறையில் பயன்பாட்டில் செயல்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதை பொறுத்து குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம் மங்களகரமான அனைத்து விஷயங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடியது. அதாவது சாதாரணமாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன மங்களகரமான விஷயங்களை எடுத்துக்கிட்டாலும் குரு தான். அதே போல் திருமணம், குழந்தை பேறு, இது மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை குறிக்கக்கூடியதும் இந்த குரு தான். அதே போல் தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடியதும் அது சார்ந்த விஷயங்களாக இருக்கக்கூடிய அனைத்து தொழில்களை குறிக்கக்கூடியதும் அதே குருவாக இருக்கக்கூடியது. இதில் பெரிய பெரிய பணமாக குறிக்கக்கூடிய அனைத்து துறைகளையும் குறிக்கக்கூடியது, அதாவது பேங்காக இருந்தாலும் சரி, ஃபைனான்ஸ் தொழில் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அட்வொகேட், நீதித்துறை, அதே போல புரோகிதம் பண்ணக்கூடியவர்கள், குருக்களாக இருக்கக்கூடியவர்கள், கமிஷன் தொழில் பார்க்கக்கூடிய ஒரு தொழில் அமைப்பு, இது எல்லாமே குருவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்குது. அது தவிர மற்ற தொழில்களாக இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பலசரக்கு கடை, மளிகை கடையை குறிக்கக்கூடியது, அதே போல ஜவுளித்துறை சார்ந்தது, ஆடை சம்பந்தமான தொழில்களை குறிக்கக்கூடியது, இது அனைத்துமே வந்து குருவினுடைய அடிப்படையில் வரக்கூடிய காரகத்துவமான தொழில்களாக வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே போல கல்வி அப்படிங்கிறதும் ஞானம் அப்படிங்கிறதும் இந்த குருவை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கு. உறவு முறைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது முப்பாட்டனார் தலைமுறையை சேர்ந்தவர்கள், குலதெய்வம், குழந்தைகள், இது மாதிரியான ஒரு உறவு முறைகளும் குருவை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்புல வரக்கூடியது தான். அதே போல உடல் உறுப்பு சார்ந்த ஒரு விஷயங்கள், அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது உடல் உறுப்புகளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, மூளை, மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இருதயம், இருதய தசை இயக்கம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறதும், உடல்ல எலும்பில்லாத தசை பகுதியாக கருதக்கூடிய விஷயங்கள், கல்லீரல், பித்தப்பை, கட்டிகள் சார்ந்த விஷயங்கள், இது அனைத்துமே குருவினுடைய காரகத்துவமாக இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள். இப்போ உலோகமாக கருதக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா தங்கம். அப்போ நகைக்கடை தொழில் நடத்தக்கூடியவர்கள், இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா குருவினுடைய காரகத்துவத்தில் வர்றது தான். அப்போ இத்துணை மங்களகரமான விஷயங்கள், தொழில்கள், உடல் உறுப்புகள் அல்லது உறவு முறைகள், இத்தனை காரகத்துவ விஷயங்களை இது கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இதை பற்றி அனைத்துமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதனுடைய விழிப்புணர்வு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நமக்கு அவசியமாக இருக்கணும். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுப கிரகமானது ஒரு ஜாதகருக்கு பலம் பொருந்திய இடத்துல இருக்கு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அல்லது பலம் பொருந்திய இடத்துல அமைப்புல இல்லை அப்படின்னாலோ, அல்லது நம்ம ஏற்கனவே பார்த்தது போல அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி இந்த மாதிரியான பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கு அப்படின்னாலோ குருவினுடைய அமைப்பு நம்ம ஜாதகப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பெயர்ச்சி காலகட்டத்துல ஒருத்தருக்கு, அதாவது ராசின்னு சொல்லக்கூடிய அந்த ஜென்ம நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து கோச்சாரத்துல குரு பயணிக்கும் பொழுது ஜென்ம குருவாக இருக்கு. இதே ஜென்ம சந்திரன், அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துல அந்த குருவினுடைய கோச்சார பயணம் இருக்கும் பொழுது அஷ்டம குருவாக இருக்கு. இதே பத்தாம் இடமாக இருக்கும் பொழுது அது கர்ம குருவாகவும், பனிரெண்டாவது இடமாக இருக்கும் பொழுது விரய குருவாகவும் இருக்கு. அப்ப நம்முடைய ராசிக்கு இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஜென்ம குருவாக இருக்கா, அல்லது அஷ்டம குருவாகவா, அல்லது கர்ம குருவாகவா, அல்லது விரய குருவாக இருக்கா அப்படிங்கிறத கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இப்போ இது மாதிரியான காலகட்டமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக கூடுதல் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். இப்போ குரு பெயர்ச்சி காலத்துல ஜென்ம குருவாக இருக்கு அப்படின்னா நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறதையும் அது சார்ந்த பிரச்சனைகளை அந்த காலகட்டத்தில் நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்களையும் நமக்கு இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது கொடுத்துரும். அதுல இருந்து சில பாடங்களையும் கற்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையிற மாதிரி ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இதே அஷ்டம குருவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதனுடைய பார்வை அந்த அஷ்டமஸ்தானத்தையும் வலுப்படுத்தும் அப்படிங்கிறதுனால அஷ்டமஸ்தானத்துல அந்த குரு கோச்சாரத்துல பயிற்சியா இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தா நோய் நொடி, வம்பு வழக்குகள், அதிகபட்சமான கமிட்மெண்ட்களை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, பெரிய பெரிய பணமாக அந்த காலகட்டத்தில் ஒரு கமிட்மெண்ட்டை ஏற்படுத்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் அஷ்டம குருவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அமைஞ்சிரும். இதே கர்ம குருவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நோய் நொடி, உடல் உறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் அல்லது அல்லது நம்ம கர்மாவின் அடிப்படையில் சில பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறது, இது மாதிரியான தொந்தரவுகளை இந்த கர்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு ஏற்படுத்திடும். இதே விரய குருவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெரிய பெரிய பணமாக நம்ம தொழிலில் முடக்கிறது, அந்த தொழிலில் அந்த நஷ்டங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக விரயம் அப்படிங்கிறது ஏற்பட்டு அந்த பிரச்சனைகளை நம்ம அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த விரய குரு அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுத்திடும். அப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்துப்படி, நம்மளுடைய ராசிப்படி இப்போ நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நமக்கு என்ன மாதிரியான குருவாக அமையுது அப்படிங்கிறதையும், அந்த குரு நமக்கு இருக்கக்கூடிய பொசிஷன் என்ன அப்படிங்கிறதையும், நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் அது என்ன மாதிரியான அமைப்புல இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் நமக்கு உண்டு. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சியில மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவப்படி முதன்மையான ராசியாக இருக்கக்கூடிய அந்த மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்குது. இது மே மாதம் ஒன்றாம் தேதி என்று நடைபெறவிருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த காலகட்டத்தில் எந்தெந்த ராசினருக்கு இது நன்மை தரக்கூடிய பெயர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதை பொறுத்து மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு அப்படிங்கிறது ரிஷப ராசியிலிருந்து அதனுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசி அப்படிங்கிற அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியும் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்குது அப்படிங்கிறதுனால இந்த ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக குரு பெயர்ச்சி இருக்கும் காலகட்டத்தில் இந்த கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூன்றுமே நன்மை பெறக்கூடிய ராசிகளாக இந்த குரு பெயர்ச்சியில் அமைய பெற்றிருக்கிறது. அதே போலவே இது பெயர்ச்சியாகக்கூடிய இடத்தை பொறுத்து அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது மேஷ ராசிக்கு தனம் குடும்பம் வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு இதனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. அதே போல கடக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது லாபஸ்தானமாகிய பதினோராவது இடத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அமைய பெற்றிருக்கிறது. ஆக இந்த ஐந்து ராசிகளாக கருதக்கூடிய இந்த மேஷ ராசி, கடக ராசி, கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த ஐந்து ராசிகளுக்கும் நன்மை பெறக்கூடிய ராசிகளாக இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியில இந்த ஐந்து ராசிகளை தவிர மற்ற ராசியினருக்கு என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்குது அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்க்கலாம். இந்த ஐந்து ராசியினரும் அதே போலவே பனிரெண்டு ராசியினரும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன மாதிரியான வழிபாடுகளை எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். எதற்காக இந்த வழிபாடுகளை இப்போ இருந்தே நம்ம எடுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு பெயர்ச்சி காலகட்டமாக இருந்தாலும் சரி, தசாபுத்தியினுடைய காலகட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு அமைப்பு ஏற்படுது அப்படின்னா அதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னரே ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதையும் ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் அந்த பெயர்ச்சி காலங்களில் ஏற்படுத்திடும். அதனால இப்போ இருந்தே இந்த வழிபாடு ரீதியாக நம்மளுடைய ஜாதகத்தையும் நம்மளையும் நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். பொதுவாக குருஸ்தலமாக கருதக்கூடியது அப்படிங்கிறது திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய வழிபாடு எடுத்துக்கிறது அப்படிங்கிறதும், ஆலங்குடி அப்படின்னு சொல்லக்கூடியதும் குருஸ்தலமாக இருக்கக்கூடியது. அப்ப இந்த திருச்செந்தூர் வழிபாடு, ஆலங்குடி வழிபாடு அப்படிங்கிறத பொதுவாக பனிரெண்டு ராசியினருமே இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கலாம். இதே ஒவ்வொரு கேட்டகரியா பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான வழிபாடு எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, திருமணத்துல தடை இருக்கக்கூடியவர்கள், திருமணத்துல தோஷம் இருக்கக்கூடியவர்கள், அல்லது குருவினால பிரச்சனைகள் ஏற்பட்டு சுப நிகழ்ச்சிகள் தடையாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கும் பட்சத்துல மங்களகரமான பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக கொடுக்கிற வழக்கம் அப்படிங்கிறதையும் தான தர்மங்களையும் செய்துக்கிறத ஒரு வழிபாடாக நம்ம எடுத்துக்கலாம். அதே போல குழந்தை பேறு இல்லாத தம்பதியினர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த குரு பெயர்ச்சி நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குழந்தைகள் விளையாடக்கூடிய விளையாட்டு பொருட்களாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகளுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை நம்ம ஏதாவது தான தர்மங்களின் அடிப்படையில் செய்துக்கிறது அப்படிங்கிறது குழந்தை இல்லாத தம்பதியினர்களுக்கு ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. அதே போல் கடன் சுமையினால அல்லது குருவினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னால கடன் சுமையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இது மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் திருமஞ்சள் தானத்தை குருஸ்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர்லேயோ அல்லது ஆலங்குடியிலையோ செய்துக்கிறது அப்படிங்கிறதும், அல்லது சாதாரணமாக ஊரினுடைய அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் அல்லது சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடை முல்லை மலர் சார்த்தி வழிபாடு எடுத்துக்கிறது, மஞ்சள் நிற ஆடை அல்லது வஸ்திரம் நம்ம தானமாக கொடுத்து வழிபாடு எடுத்துக்கிறது, இது மாதிரியான ஒரு விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கலாம். பொதுவாக குருவின் அதிதேவதையாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடை வியாழக்கிழமையில் எடுக்கிறது அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு கொண்டக்கடலை சார்த்தி வழிபாடு எடுக்கிறது, இது மாதிரியான பொதுவான வழிபாட்டு முறைகளையும் கூட கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் நம்ம செய்துட்டு வரலாம். இப்போ இது மாதிரி வழிபாடுகளும் தான தர்மத்தின் அடிப்படையிலும் இந்த குருவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அதனுடைய வீரியத்தை குறைக்கும் பட்சமாக நமக்கு அமையும் அப்படிங்கிறதுனாலையும் சிறப்பான ஒரு வாழ்க்கை முறையை நமக்கு அமைத்து தரும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் சரியான ஒரு வாழ்க்கை பாதையை குருவாக இருந்து நமக்கு வழி நடத்தும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த விஷயங்களை நம்ம செய்துட்டு வரலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பனிரெண்டு ராசியினருக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே அவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.